வணக்கம். சக்தி விநாயகா சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு பலன்களா துலாம் ராசிக்கு நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாவசு வருடம் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து ஆண்டு பலனா நம்ம பார்க்க போறோங்க. இது பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா பொது பலனா நம்ம பார்க்க போறோம். அப்படி பார்க்கும் பொழுதும் துளாராசி பொறுத்தளவுல இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த துளாராசிக்கு அற்புத பலன்கள், அற்புதமான பலன்கள் கண்டிப்பா கொடுக்குங்க. அதுக்கு காரணம் வந்து பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன். இந்த சுக்கிரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஆடம்பர வாழ்க்கை. துளாராசி பொறுத்தளவு தராசோட ஒரு சாம்பிள். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டது, அன்புக்கு அடிமை, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், மனசுல பட்டது ஓப்பனா சொல்லக்கூடியவர், இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ராசி Thula Rasi. இந்த துலாம் ராசி பொறுத்தளவுல இந்த ஆண்டு பலன்ல முக்கியமான சில மாற்றங்கள் எல்லாமே கண்டிப்பா நடக்கும். இதே கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து பாத்துட்டீங்கன்னா Thula Rasi பொறுத்தளவுல மனக்கவலைகள் அவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும். யாரு நம்பி போனீங்களோ அவங்க உங்களையே ஏமாத்தி இருப்பாங்க. தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்லாம இருந்திருக்கும். குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள், மனைவிக்குள்ள மன கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் சில விரயங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா துலா ராசிக்கு நடந்திருக்கும். இல்ல இந்த வருடமாவது நம்ம நல்லா இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புத வருடமா கண்டிப்பா இருக்கும். இதுல என்ன ஒரு முக்கியமான காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுல இருந்து கிட்டத்தட்ட மூணு கிரக நிலைகளோட பயிற்சி இருக்குங்க. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இந்த மூணு கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால உங்களை பொறுத்தளவு துளாராசிக்கு ஒரு அற்புத ஆண்டா கண்டிப்பா இருக்கும். நீங்க என்னென்ன சாதிக்கணும்னு சொல்லி நீங்க விருப்பப்படுறீங்களோ எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். எப்பவுமே ஒரு மன நிம்மதி இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நினைச்சது எல்லாமே கைக்கூடி வரும். அப்படி நினைச்சதெல்லாம் கைக்கூடி வரும்போது நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மெயினா வீட்டுல சுப நிகழ்ச்சிக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் சிம்ம ராசிக்கு மாற போறார். அப்படி இருக்கும் பொழுது தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய காலம். இப்ப விரய விரய கேதுவா இருந்த இடத்துல லாப கேது தான் உங்களுக்கு வரப்போறாரு. அப்படி லாப கேது வரும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அந்த நல்ல மாற்றங்கள் வந்து நீங்க முழுமையா செயல்படுத்திக்கலாம். இப்ப நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழிலே அமையாம ஒரு எந்த தொழிலுமே நிரந்தரம் இல்லாம இருப்பாங்க. ரொம்ப நாளா ஒரு ஒரு பத்து வருஷம் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வேலையில விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே வந்திருக்கும். அவங்களுக்கு இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடம் விசுவாச வருடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தா தொழில் அமைக்க வேண்டிய, சொந்த தொழில் பண்ண வேண்டிய யோகம் கூட கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த தொழில் பண்ணலாமா, அந்த தொழில் பண்ணலாமா, அங்க போகலாமா, இங்க வரலாமா, கன்ஃபியூஷன்லயே பல விஷயங்கள் வந்து விட்டுருப்பீங்க. இப்ப வெளியூர் இருக்கிறவங்க, வெளிநாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புத வாய்ப்புகள் தேடி வருங்க. புதிய ஆப்பர்ச்சுனிட்டிகள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் கண்டிப்பா ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த தொழில் பண்ணலாம்னு சொல்லி விருப்பப்பட்டவங்க இந்த ஆண்டு விசுவாவசு வருடத்துல நீங்க கண்டிப்பா நீங்க தொடங்குங்க. கண்டிப்பா வெற்றிகரமா உங்களுக்கு நல்லபடியா அந்த தொழிலுங்கிறது இருக்கும். ஒரு தொழிலுக்கு நாலு தொழில் ஒரு பண்ண வேண்டிய அமைப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு மண் சார்ந்த விஷயங்கள், இப்ப உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல செவ்வாயோட அதிபதி வீடா இருக்கிறதுனால, பட் இருந்தாலுமே கூட நீங்க சொந்த தொழில் பண்ணிட்டு அப்படியே வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கூட அமையும். நமக்கு வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டலாமா வேண்டாமான்னு பல பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் ஆயிருக்கும். தாராளமா நீங்க வந்து அசையா சொத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு. இதுக்கு முன்னாடி Thula Rasi நேயர்கள் பொறுத்தளவுல பார்த்துருந்தீங்கன்னா ஆஹ் வீடு கட்டலாம்ங்கிறது எண்ணம் இருக்கும், இடம் வாங்கலாங்கிறது ஒரு ஐடியா இருக்கும். ஆனா அது உங்க வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல பழைய வீடு கட்டி பாதியில நின்றுட்டு இருந்தா கூட மறுபடி கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புங்கிறது அமையும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். இப்ப உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரைஸ்தானத்துல கேது பகவான் இத்தனை வருடமா இருந்திருக்காரு. இப்ப அது வந்து உங்களுக்கு லாபஸ்தானமா மாறுறாரு. அப்படி லாபஸ்தானத்துல மாறும் பொழுது அதுல உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வரப்போறாரு. அஞ்சாம் இடத்துல இருந்த சனி ஆறுக்கு இந்த வருடம் வராரு. அப்படி வரும் பொழுது உங்களுக்கு என்னன்னா கண்டிப்பா வந்து இந்த ஒரு வருட காலம் வந்து உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நல்லா இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் வந்திருக்கும். ஒரு எதுக்கு எடுத்தாலும் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு நம்மளால வந்து பாத்துட்டு ஒரு வேலை செய்ய முடியல, ஒரு நைட்டு படுத்தா கூட நம்மளால நிம்மதியா உறங்க முடியல, சமையலெல்லாம் பண்ணி வச்சுட்டு நம்ம நீட்டா சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்ப இந்த வருடம் வந்து உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பா மன நிம்மதியோடவும் சந்தோஷமோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். அது மட்டும் இல்லாம மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் வரும். நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு மந்தல்ல நல்லா படிப்பாங்க, ஆனா வந்து மார்க்குங்கிறது எதிர்பார்த்த மார்க்குங்கிறது வந்திருக்காது.
அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த படிப்பு மாணவ செல்வங்களுக்கு வந்து அந்த கல்வி மேல நாட்டம் இல்லாம இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா மாணவ செல்வங்களுக்கு கண்டிப்பா நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பார்வை உங்க மேல விழுகுது. இப்ப மார்ச் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல குரு மாறுறாரு. மிதுன ரிஷப ராசியில இருக்கிற குரு மிதுன ராசிக்கு வரும்பொழுது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வராரு. அந்த குரு வந்து உங்களுக்கு நல்லதை பண்ணக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போது கண்டிப்பா தாராளமா நீங்க துணிஞ்சு நீங்க எதா இருந்தாலும் நீங்க பண்ணீங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வாகன யோகம்ங்கிறது கண்டிப்பா எல்லாத்துக்குமே இருக்கும். Thula Rasi பொறுத்தளவு வந்து பாத்துட்டீங்கன்னா வாகனம் மேல கொஞ்சம் ஆர்வம் அதிகமா இருக்கும். ஆஹ் ஆடம்பர வாழ்க்கை மேலையும் கொஞ்சம் ஆர்வமும் அதிகமா இருக்கும். சில டயத்துல வந்து நம்ம கடன் வாங்கி தான் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாமே வந்திருக்கும். அவங்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த விசுவாவசு வருடத்துல நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கிறதுனால கண்டிப்பா அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மாதம் மாதம் கிரகநிலைகளோட கிரகநிலைகளோட கோச்சாரப்படி பலன்களும் உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கும். குரு இந்த வருடம் உங்களுக்கு முழு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கிறனால வீட்டுல அடுத்த லெவலுக்கு நீங்க யோசிச்சு நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆஹ் நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா, சார் என்னால கடனே கட்ட முடியல, கடன் வாங்கிட்டே தான் இருக்கேன், என்னால வந்து ஒரு ரெண்டு ரூபா சம்பாரிச்சா நாலு ரூபா செலவாகுது, ரெண்டு ரூபா கடன் கட்டினா மறுபடியும் நாலு ரூபா கடன் வாங்கதான் பாக்குதே தவிர கட்டுறதுக்கு விடல அப்படின்னு சொல்லி அவதிப்பட்டவங்களுக்கு எல்லாம் இப்ப கடன் வந்து கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நீங்க எதிர்பார்க்காத விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டா கூட உங்களுக்கு அது மாறும். கண்டிப்பா இந்த இதனுடைய வாழ்க்கை பலனும் பொது பலனும் கோச்சாரப்படி அமைப்பும் கிரக நிலைகளோட அமைப்பும் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அதனால இது வந்து நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க போங்க. பூர்வீகத்தில இருந்து பூர்வீக சொத்துனால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் பொழுது சித்திரை மாதத்துல இருந்தே உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். இந்த விசுவாவசு வருடம் முடியறதுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே அமையும். பட் நம்ம என்னதான் இருந்தாலும் இது பொது பலன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களோட சுய ஜாதகம் நல்லா இருந்தாவே இன்னுமே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். பட் பொது பலன் இருந்தாலும் நம்மளுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்குதுன்னு அங்க பார்த்து அதனோட வழிகள் நீங்க போங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே கைகூடி வரும். பட் கோச்சாரப்படி சில வாய்ப்புகள் தேடி வந்தாலுமே கூட நம்ம சுய ஜாதகம் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னா அது தடுக்குதா பார்க்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகம் தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க. கண்டிப்பா நல்ல வாய்ப்புகள்ங்கிறது கண்டிப்பா அமையும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.